ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மீ நிருசிம்ம பரபிரம்மணே நம. ஸ்ரீமதே ஸ்ரீ ஆதிவண்சடகோப யதீந்திர மகாதேசிகாய நம. அடியேன் திருவகீந்திரபுரம் தேவநாதாச்சாரியார் சேஷாத்ரி, கப்பியாம்புலியூர். 5/7/2024 ஆனி மாதம் 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஆனி மாதத்தினுடைய அமாவாசை வருது. அன்னைக்கு அமாவாசை தர்ப்பணம் பித்திருக்கள் இல்லாதவாள்லாம் கண்டிப்பாக பண்ணியாகணும். கார்த்தால எழுந்து தீர்த்தம் ஆடிட்டு பஞ்சகச்சம், கிரகஸ்தாலெல்லாம் பஞ்சகச்சம் உடுத்திண்டு 12 திருமண் தரிச்சுண்டு சந்தியாவந்தனத்தை முடிச்சுட்டு அனுஷ்டானத்தை முடிச்சுட்டு தான் எந்த காரியமும் பண்ணணும். அப்போ தான் அதுக்கு பலன் உண்டு அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்கிறது. அதனால் அனுஷ்டானத்தை முடிச்சுண்டு அதுக்கப்புறம் தர்ப்பணத்தை ஆரம்பிக்கலாம். 2 தடவை ஆச்சமனம் பண்ணுங்கோ. 3 புல் ஆசனம் கீழே போட்டுக்குங்கோ. 3 புல் பவித்திரம் மோதிர விரல் வலது கை விரலை போட்டுண்டு 3 புல் இடுக்கு புல் போட்டுண்டு பிராணாயாமம் பண்ணுங்கோ. மடச்சிஷ்யெல்லாம் கை கூப்பிண்டு எஸ்யா பவதே பக்தஜன ஆர்த்திகந்துஹு பித்ருத்வம் அங்கேஷு அவிச்சாரியதூர்ணம் ஸ்தம்பேவதாரஹ தம் அனன்யலப்யம் லக்ஷ்மீ நிருசிம்ஹம் சரணம் பிரபத்யே. இப்போ எல்லாருமே சொல்லலாம். அஸ்மத் குருப்யோ நமஹ. அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ. அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. ஸ்ரீமான் வெங்கட நாதார்யः கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. குருப்யः தத்குருभ्यश्च நமோ வாகம் அதீமகே விரணீமகே ச தத்ராத்யௌ தம்பதி ஜகதாம் பதி சுசேஷ பூதேன மயா ஸ்வீயைः சர்வ பரிச்சதைः விதாத்தும் பிரீதமாத்மானம் தேவஹ பிரக்ரமதே ஸ்வயம்.
சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் ध्यायेत् சர்வவிக்ன உபசாந்தயே. யஸ்ய த்விரத வக்த்ராத்யாः பாரிஷத்யாः பரசதம் விக்னம் நிக்னந்தி சததம் விஷ்வக்சேனம் தமாஸ்ரயே. பூணில் பிராச்சீனாவிதி போட்டுண்டு தொடை மேலே கை வச்சுக்கோங்க. ஹரி கோவிந்த் தத் ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதः மகாபுருஷஸ்ய விஷ்ணோः ஆஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய அத்ய பிரம்மணः த்விதீயே பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேத வராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतखण्डे सकाब्धे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्तमाने व्यवहारिके प्रभवादि षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधीनाम संवत्सरे उत्तरायणे ग्रीष्मऋतौ मिथुनमासे कृष्णपक्षे अमावास्यायां पुण्यतिथौ भृगुवासर आर्द्रानक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण विशेषण विशिष्टायाम् अस्याम् அமாவாஸ்யாயாம் புண்ணியதிதௌ. இப்போ பூணில் உபவீதி போட்டு கை குப்பிண்டு கை குப்பிக்குங்க. க்ஷேத்திர பெருமாள்லாம் தியானம் பண்ணிக்கோங்க.
ஸ்ரீரங்கக்ஷேத்ரே பிரணவாகார விமான சாயாயாம் ரங்கநாயிகா சமேத ஸ்ரீ ரங்கநாத சுவாமி சந்நிதௌ ஸ்ரீ ஆதிவராகக்ஷேத்ரே ஆனந்த நிலைய விமானச்சாயாயாம் ஸ்ரீ அலர்மேல் மங்கா சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச சுவாமி சந்நிதௌ வீக்ஷாரண்யக்ஷேத்ரே விஜயகோடி விமான நிலைய சாயாயாம் ஸ்ரீ கனகவல்லி வசுமதி நாயிகா சமேத ஸ்ரீ வைத்திய வீரராகவ சுவாமி சந்நிதௌ சத்யவிரதக்ஷேத்ரே புண்ணியகோட்டி விமான நிலைய சாயாயாம் ஸ்ரீ பெருந்தேவி நாயிகா சமேத ஸ்ரீ தேவாதிராஜ சுவாமி சந்நிதௌ அகீந்திரபுரக்ஷேத்ரே சுத்த சத்வ விமான சாயாயாம் தரங்க முகநந்தினி ஹேமாப்ஜநாயிகா சமேத ஸ்ரீ தேவநாத சுவாமி சந்நிதௌ ஸ்ரீ மார்க்கண்டேய க்ஷேத்ரே சுத்தானந்த விமான நிலைய சாயாயாம் ஸ்ரீ பூமிதேவி நாயிகா சமேத ஸ்ரீ லவணவர்ஜித வெங்கடேச சுவாமி சந்நிதௌ பாஸ்கரக்ஷேத்ரே வைதீக விமான நிலைய சாயாயாம் ஸ்ரீ கோமளவல்லி நாயிகா சமேத ஸ்ரீ அபர்யாப்தாமிருத சுவாமி சந்நிதௌ ஸ்ரீ பிருந்தாரண்யக்ஷேத்ரே சேஷகிரி விமான சாயாயாம் ஸ்ரீ ருக்மணி நாயிகா சமேத ஸ்ரீ வெங்கடகிருஷ்ண சுவாமி சந்நிதௌ ஸ்ரீ அர்த்தசேதுக்ஷேத்ரே ஆனந்தகோட்டி விமான நிலைய சாயாயாம் ஸ்ரீ நிலமங்கை நாயிகா சமேத ஸ்ரீ ஸ்தலசயன சுவாமி சந்நிதௌ. பிரார்த்தயித்வா திருப்பி பூனலை பிராச்சீனாவதி போட்டுங்கோ. சாரி, ஆமாம், பிராச்சீனாவதி போட்டுங்கோ.
ஸ்ரீ பகவத் ஆக்ஞயா ஸ்ரீமன்னே நாராயண பிரீத்யர்த்தம். அவாவா கோத்திரம் சொல்லிங்கோ. கோத்ராணாம் அவாவா அப்பா, தாத்தா, கொள்ளு தாத்தா, அவ மூணு பேர் பேரை சொல்லிக்கோங்க. ஷர்மணாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபாணாம் அஸ்மத் பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம். அடுத்தது அம்மா பேர், பாட்டி பேர், கொள்ளு பாட்டி பேர், அவ மூணு பேர் சொல்லிக்கோங்க. மாதுஹு பிதாமகி பிரபிதாமகீனாம். அடுத்தது அம்மாவோட அப்பா, அவ கோத்திரம் சொல்லிக்கோங்க. கோத்ராணாம் அம்மாவோட அப்பா, அம்மாவோட தாத்தா, அம்மாவோட கொள்ளு தாத்தா, மூணு பேர் பேர் சொல்லிக்கோங்க. ஷர்மணாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபாணாம் அஸ்மதே மாதாமக மாது பிதாமக மாது பிரபிதாமகானாம் வசுருத்ர ஆதித்யஸ்வரூபாணாம். அடுத்தது அம்மாவோட அம்மா, அம்மாவோட பாட்டி, அம்மாவோட கொள்ளு பாட்டி, அவ மூணு பேர் சொல்லிக்கோங்க. அஸ்மதே மாதாமகி மாது பிதாமகி மாது பிரபிதாமகீனாம் வர்க்கத்வய பித்ரூணாம் ச அக்ஷய்ய திருப்த்யர்த்தம் அமாவாஸ்ய புண்ணியகாலே தர்ஷ ஸ்ரார்த்த பிரதிநிதி திலதர்ப்பணம் கரிஷ்யே அப்படின்னு சொல்லிட்டு இடுக்கு புல்ல தெற்கு பக்கம் விட்டுடுங்க. விட்டுட்டு பூனலை திருப்பி உபவீதி போட்டுக்குங்க. கை குப்பிக்குங்க. பகவானேவ ஸ்வனீயாம்ய ஸ்வரூபஸ்திதி அனேன ஆத்மனா கர்த்ரா ஸ்வகீயைश्च உபகரணைः ஸ்வாராதனைக பிரயோஜனாய பரமபுருஷः சர்வசேஷி ஸ்ரயःபதிः சுசேஷ பூதமிதம் வர்க்கத்வய பித்ரூணாம் அக்ஷய்ய திருப்த்யர்த்தம் அமாவாஸ்ய புண்ணியகாலே தர்ச ஸ்ரார்த்த பிரதிநிதி திலதர்ப்பணாக்கியம் கர்ம பகவான் ஸ்வஸ்மை ஸ்வப்ரீதயே ஸ்வயமேவ காரயதி அப்படின்னு சொல்லிட்டு சங்கல்பம் சொல்லிட்டு பூணலை திருப்பி பிராச்சீனாவதி போட்டு தர்ப்பணம் ஆரம்பிக்கும்.